எல்லாருக்கும் வணக்கங்க. மீண்டும் மெய்ப்பொருள் காண்க தளத்திற்கு எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். ஜான் கிரே அவர்கள் எழுதின ஆண்களின் பூர்வீகம் செவ்வாய், பெண்களின் பூர்வீகம் சுக்கிரன் அந்த புத்தகத்தை பத்தி சனி ஞாயிறுகள்ல பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? நம்மளோட அடுத்த அத்தியாயத்துல ஆண்களுடைய இயல்பு எப்படி அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாருங்க. ஆண்களுடைய இயல்பு அப்படின்னா வெறும் ஆணை மட்டுமே பத்தி பேச மாட்டாங்க. ஆண் பெண் உறவு முறைகள்ல ஆண் பெண்ணோட இருக்கிறப்ப அவனுடைய செயல்பாடு ஒரு rubberband மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாருங்க. அதை பத்தி நம்ம இப்ப பார்ப்போம். இந்த செயல்பாடு, அவனுடைய செயல்பாடை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி நம்மளோட முந்தைய அத்தியாயங்கள்ல என்னென்னலாம் பார்த்தோம் அப்படின்னு ரொம்ப சுருக்கமா சொல்லிடுவோம். அதற்கப்புறம் நம்ம தலைப்புக்குள்ள போவோங்க. முதல் அத்தியாயத்துல ஆணும் பெண்ணும் வந்து வேறுபட்டவர்கள், உணர்வுகள், எண்ணங்கள் எல்லாமே வந்து வேறுபட்டிருக்கும் அப்படின்னு ஆணும் புரிஞ்சுக்கணும், பெண்ணும் புரிஞ்சுக்கணும், ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாங்க ஃபர்ஸ்ட் சாப்டர். ரெண்டாவது சாப்டர்ல ஆணுடைய வாழ்க்கை முறை, பெண்ணுடைய வாழ்க்கை முறை ரெண்டுமே வேறு வேறு, அதை பத்தி விளக்கியிருக்கிறாரு. மூணாவது சாப்டர்ல மன அழுத்தம், ஆணுக்கு வந்து மன அழுத்தம் வந்தா எப்படி கையாள்வாங்க, பெண்ணுக்கு மன அழுத்தம் வந்தா எப்படி கையாள்வாங்க அப்படின்றத பத்தி பேசியிருப்பாருங்க. நான்காவது அத்தியாயத்துல ஒரு ஆணும் பெண்ணும் கணவன் மனைவியா இருக்கிறப்ப ஒரு 40-50 ஆண்டுகள் வந்து தொடர்ந்து பயணம் பண்ணுவாங்க. அந்த பயணத்தின் போது ஆணும் பெண்ணும் கணவன் மனைவியும் எப்படி ஒருத்தர் ஒருத்தர் ஊக்குவித்துக் கொள்வது, எப்படி மாத்தி மாத்தி சப்போர்ட்டிவா இருக்கிறது, அதை பத்தி பேசியிருந்தாரு. ஐந்தாவது அத்தியாயம் நேத்து பார்த்தோம் இல்லையா, அதுல ஆணுடைய அகராதி பெண்ணுடைய அகராதி, மொழி, ரெண்டு பேருமே பேசக்கூடிய வார்த்தைகள் ஒண்ணுதான். அந்த வார்த்தைகளை ஆண் வந்து எப்படி எடுத்துக்கொள்றான், பெண் வந்து எப்படி எடுத்துக்கொள்கிறாள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் நேத்து. அது எப்படி உறவுகளை வந்து மேம்படுத்துறதுக்கு, விரிசல் அடைகிறதுக்கு எப்படி அதோடைய பங்கு எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் நேத்து பார்த்தோங்க. இன்னைக்கு ஆணுடைய இயல்பு, அதாவது ஆறாவது அதிகாரத்துல ஆண் வந்து ஒரு rubberband மாதிரி அப்படின்னு சொல்றாருங்க. rubberband அப்படின்னா அது வந்து ஒரு எக்ஸ்டெண்ட் ஆகும், சட்டன் எக்ஸ்டெண்ட் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகும். இதுக்கு மேல இழுத்தோம்னா பிஞ்சிரும், அப்புறம் விட்டோம்னா திருப்பி ஒரிஜினல் ஸ்டேட்டுக்கே வந்துடும். எலாஸ்டிக் லிமிட் வரைக்கும் நீங்க வந்து இழுக்கலாம், அதுக்கு ஒரு லிமிட் இருக்கும், அதுக்கப்புறம் திருப்பி வந்துடும். ஆண் வந்து இதோட ஒப்பிடுறாரு. ஆணும் பெண்ணும் ஒரு வளையத்துக்குள்ள இருக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு வளையத்துக்குள்ள இருக்கிறாங்க. ஆண் வந்து என்ன பண்றான், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த பெண் இருக்கிற இடத்துல இருக்க ஆண் வந்து இந்த வளையத்தை விரிவுபடுத்திக்கிட்டு அந்த பெண்ணை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலகி போறான். யாரு? ஆண் விலகி போறான். இப்படி விலகி போனவன் திருப்பி கண்டிப்பா உள்ள வந்துதான் ஆகணும், அங்கிட்டு போறதுக்கு வழி இல்லை. ஆக ஒரு ஆண் வந்து இந்த பெண்ணை விட்டு விலகி போயிடணும், இவளை வந்து விட்டுட்டு போயிடணும் அப்படின்னு நினைச்சான்னா வெளில போனான்னா பிஞ்சிரும். ஆனா தானாகவே இயற்கையாகவே அவனுக்கு தெரியாமலேயே அவன் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா விலகி போறான். போயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு, ஒரு சில நேரம் கழிச்சு, ஒரு கொஞ்சம் நாள் கழிச்சு, அது வந்து இன்டென்சிட்டி அவர்களுக்கு இருக்கக்கூடிய சூழலை பொறுத்து கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் அந்த பெண்ணை நோக்கி தான் அவன் வருவான் அப்படின்னு சொல்லி உறுதியா சொல்றாரு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஆண் ஒரு பெண்ணை விட்டு, கணவன் வந்து மனைவி விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலகி போறப்ப பெண்ணுடைய செயல்பாடு, சிந்தனை, அனுபவம் எப்படி இருக்கும், இது ஏன் வந்து இப்படி போறான் ஆண் அப்படின்றத பத்தி எல்லாம் வந்து இன்னைக்கு பார்ப்போங்க.
குறிப்பா ஆண்களை பத்தி பெண்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இது முக்கியமான விஷயங்க. கண்டிப்பா இயற்கையாகவே அவனை அறியாமலேயே பெண்ணை விட்டு ஒரு சுழற்சி மாதிரி விலகி போறது, திருப்பி உள்ள வர்றது, விலகி போறது, திருப்பி உள்ள வர்றது, இது வந்து கண்டிப்பா இருக்கும். ஏன் இருக்கும் அப்படின்றத பத்தி ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஏன் வந்து இப்படி ஒரு மனநிலை அவனுக்கு இருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஆண் வந்து பொதுவாவே தனிமையை ரொம்ப விரும்பக்கூடிய ஆளா இருப்பான். அவன் வந்து தனிச்சு எதுனாலும் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவான். ஒரு ஆணும் பெண்ணும் கணவன் மனைவியா இணையிறப்ப அந்த பெண்ணுக்காக இவன் வந்து நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்துருப்பான். நிறைய விஷயங்களை வந்து ரெகுலரா அவன் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பண்ண முடியாம போயிருக்கும். நிறைய ரொம்ப வந்து சோர்வாயிருப்பான். அவன் வந்து அவனுடைய பழைய நிலைக்கு வந்து வர்றதுக்கு முயற்சி பண்ணுவான். நம்ம வந்து இதெல்லாம் பண்ணாம விட்டோம், அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு மனச்சோர்வுல இருந்து அவனை கொஞ்சம் வெளில எடுத்துக்கிறதுக்கு இந்த பெண்ணை விட்டு அவனை அறியாமலே கொஞ்சம் கொஞ்சமா விலகும். விலகிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் ஊடல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, திருக்குறள்ல ஒரு அதிகாரம் 10 குறளாவே இருக்குங்க. ஊடல் அப்படிங்கிறது ஒரு பிரிவு தான். அதுவும் வந்து ஒரு இன்பமான ஒரு நிலைக்கு ஒரு ஆணையும் பெண்ணையும் கொண்டு போகும். ரைட், பிரிவும் வந்து இன்பம் தான். அதே தாங்க இங்கேயும் ஜான் கிரே அவர்கள் சொல்றாரு. ஜான் கிரே 1990கள்ல சொன்னாரு. வள்ளுவர் 2000 இயர்ஸ் பேக்கே அதை வந்து சொல்லிட்டாரு, ஊடல் காமத்திற்கு இன்பம் அப்படின்னு சொல்லி ஒரு குறளே இருக்குதுங்க. நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். ஆக இவன் வந்து அவனுடைய பழைய நிலை, பழைய அவனுக்கு வந்து ஒரு தனிமை, சுதந்திரத்தை தேடி. இப்ப பெண் என்ன நினைக்க கூடாதுன்னா, நான் வந்து அவனோட சுதந்திரத்தை இவ்வளவு நாளா கெடுத்துக்கிட்டு இருக்கேனா அப்படின்னு சொல்லி நினைக்க கூடாதுங்க. அது வந்து அவனுடைய இயல்பு, அவனுக்கே தெரியாது. ஆனா அவன் வந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகி விலகி போவான். திருப்பி கொஞ்ச நாள்ல அவனுக்கு எப்படியும் கொஞ்சம் விலகி வர்றப்ப அவனுக்கு ஒரு சுதந்திரம், ஒரு மனச்சோர்வு எல்லாம் நீங்கினதுக்கு அப்புறம் அவன் அவளை தேடித்தான் வருவான். இந்த உங்களுக்குள்ள இருந்த இன்பமான உறவுகளை பத்தியும் ஆனந்தமா இருந்தது, வெளில ஊர் சுத்தின அதெல்லாம் அவனுக்கு திரும்பி வர்றப்ப அவனாவே ஒரு நாள் தேடி வருவான். ஒரு நாள் இதெல்லாம் வந்து ஒரு சுழற்சி, ஒரு மணி நேரத்துல நடக்கலாம், ஒரு 5 நிமிஷம் இருக்கலாம் இது மாதிரி, இல்ல ஒரு நாள் நீடிக்கலாம், இல்ல 2 நாள் நீடிக்கலாம், வருஷ கணக்குல எல்லாம் இருக்காது. இது வந்து ஒரு பல சில மணி நேரங்களுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயம்தான். ஆனா பெண்கள் விட்டுருவாங்களா? இப்படி விலகி லைட்டா இந்த ரப்பர் பேண்ட் வந்து அந்த பெண்ணை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலகி போறப்ப ஒரு பெண்ணால சும்மா பாத்துக்கிட்டு இருக்க முடியுமா? முடியவே முடியாதுங்க. என்ன பிரச்சனை, எதுக்கு என்னை விட்டு விலகி போறீங்க, நான் ஏதாவது தப்பு பண்ணேனா, நான் சொல்றதை வந்து கேட்கக்கூடாது அப்படின்றதுக்காக விலகி போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு 1008 கேள்வியை கேட்டு அவனை நொந்து நோவடிச்சிருவாங்க. ஆனா அது வந்து பெண்ணுடைய இயல்பு. பெண் வந்து அவனுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமோ, நம்ம அவனை ஒழுங்கா பாத்துக்காம விட்டோமோ, நம்ம சமைச்சது அவனுக்கு பிடிக்கலையோ, நம்மளை வந்து தப்பா நினைச்சுக்கிட்டானோ அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கும். ஆனா இது வந்து இயற்கையா நடக்கக்கூடிய விஷயம் அப்படின்றத பெண் புரிந்து கொள்ளணும். இதுல பெண் வந்து ஆண் வந்து வெளியில கொஞ்சம் கொஞ்சமா அந்த வளையத்தை விட்டு வெளில போறப்ப என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னா, கொஞ்சமா எக்ஸ்டெண்ட் ஆகுறப்ப அவன்கிட்ட ஒரு சண்டையை போட்டு அவனை நிப்பாட்டலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆயிரும். தென் மறுபடியும் அவன் திருப்பி நெருங்கி வர நேரத்துல மறுபடியும் ஒரு சண்டையை போட்டு, ஏன் என்னாச்சு, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு, நான் சொல்றதெல்லாம் கேட்க மாட்டீங்களா, என்ன எதுவுமே ஒழுங்கா பண்றதில்ல அப்படின்னு சொல்லி ஏதாவது கொஞ்சம் சத்தம் போட்டோன்னு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் பெருசாயிரும். அப்புறம் மறுபடியும் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு 2 நாள்ல ஒரு நாள்ல சரியாகிற மாதிரி வரும். அப்ப மறுபடியும் விட்டோம்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் பெருசாயிரும். இதுக்கு மேல வெளில போக முடியாது. அந்த நேரத்துல மறுபடியும் ஒரு ஃபைட் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான் முடிஞ்சு. எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, அந்த இயல்புகளை வந்து அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தாங்க இதை சொல்றோம். ஏன் வந்து பெண்கள் வந்து இதனால கலக்கம் அடைவார்கள், அது வந்து அவர்களுடைய இயல்பு. ஆனாலும் இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பா அவர்கள் புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த நேரத்துல அவங்க வந்து என்ன பண்றது, இதை வந்து தவறா புரிஞ்சு கொள்ளக்கூடாது. முதல்ல அவங்க வந்து இது வந்து அவர்களுக்கான சுதந்திரம், அவர்களுக்கு பிடித்தது வந்து அவங்க செய்யக்கூடிய ஒரு காலத்தை வந்து அவங்க எடுத்துக்குவாங்க. அதை வந்து முழு மனதோட ஆதரிக்கணும். இதுல என்ன விஷயம்னா, ரெண்டு விஷயம் நடக்கும். இது வந்து ஒரு சுழற்சி மாதிரி நடந்துகிட்டே இருக்கும். ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை நடக்கும், ஒரு 4 நாளைக்கு ஒரு தடவை நடக்கும். என் நண்பர் ஒருத்தர் சொல்லுவார், என்னோட பழைய காலேஜ்ல வேலை பார்த்தவர், செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைன்னா இந்த மாதிரி ஆயிரும் எங்க வீட்டுல, இப்படி வந்து எக்ஸ்டெண்ட் ஆயிரும். செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை காலைல க்ளோஸ் ஆயிரும், சனிக்கிழமை காலைல மறுபடியும் க்ளோஸ் ஆயிரும், செவ்வாய்க்கிழமை பை டிஃபால்ட்டாவே எங்களுக்கு இப்படி ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. நான் பேர் சொல்ல விரும்பலை. அவர் இதெல்லாம் வந்து நான் திருமணம் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த புத்தகத்தை எல்லாம் படிக்கிறதுக்கு முன்னாடி அவர் சொன்னது, ரைட்? ஸோ இது வந்து எல்லா இடத்துலையுமே நடக்கக்கூடியதுதான். இப்போ என்ன தவறுகளை வந்து பண்ணிடக்கூடாது அப்படின்னா, ரெண்டு விஷயத்த பண்ணிடக்கூடாதுங்க. ஒரு ஆண் வந்து அவனுடைய வளையத்தை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி பெண்ணை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலகி போறான்னு வச்சுக்கோங்களேன். இப்படி விலகி போறப்ப அதை வந்து தடுத்து நிப்பாட்ட முயற்சி பண்ணக்கூடாது பெண். முதல் விஷயம் அதுதான். தடுத்து நிப்பாட்ட முயற்சி பண்ணோம் அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆயிரும். தடுத்து நிப்பாட்ட எக்ஸ்டெண்ட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆயிரும். அதை வந்து அந்த சுழற்சியை வந்து முடிய வைக்கணும். அது முழுசா போயிட்டு அவன் விலகிட்டு திருப்பி உள்ள வர வைக்கணும். அதை வந்து ஒரு பெண் வந்து புரிஞ்சுக்கணும். இது ஒண்ணுங்க. இன்னொன்னு என்ன பண்ணக்கூடாது, அவன் வந்து விலகி போறப்ப வந்து வந்து பேசுறது அவனை வந்து உடல் ரீதியா, உணர்வு ரீதியா, மன ரீதியா அவனை வந்து அந்த வலைய வந்து, அதாவது அவனை வந்து விலகி போக செல்ல விடாம தடுக்கிறது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது விஷயம், அவன் நல்லா எக்ஸ்டெண்ட் ஆயிட்டான், இதுக்கு மேல திருப்பி உள்ள வரணும்னு விருப்பப்படுறான் பாத்தீங்களா, அவனை வந்து நம்மளுடைய பழைய நிலைமை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவன் நினைச்சு உள்ள வர்றான். வர்றப்ப அந்த பெண் வந்து, நான் ஃபர்ஸ்ட் வந்தேன், அப்ப நீ வந்து என் பேச்சை கேட்கவே இல்லை, இப்ப மட்டும் எதுக்கு வர்ற அப்படின்னு சொல்லி மறுபடியும் உணர்வு ரீதியா, உள்ள ரீதியா, மன ரீதியா அவனை வந்து காயப்படுத்துறது. இது வந்து அவனுக்கு இயல்பு, அவன் திருப்பி நம்ம கிட்டதான் வருவான் அப்படின்ற நம்பிக்கை வந்து ஃபர்ஸ்ட் வேணும். அதாவது பெண் வந்து பெரும்பாலும் பேசுறதை எப்ப தவிர்க்கணும், அவன்கிட்ட பேசுறத வந்து எப்ப தவிர்க்கணும் அப்படின்னா, இப்படி வெளியில போக ஆரம்பிக்கிறான்ல, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வெளில போக ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, அப்ப வந்து அவனுக்கு நம்ம முழு ஆதரவு கொடுக்கணும். நீங்க எவ்வளவு தூரம் ஆதரவு கொடுக்குறீங்களோ அவ்வளவு வேகமா ஃபுல்லா எக்ஸ்டெண்ட் ஆகாமே வந்துருவான். இதுல என்ன ஜான் கிரே அவர்கள் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி எக்ஸ்டென்ஷன் ஆணுக்கு நடக்காம போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் ஆகிறப்ப பிச்சுட்டு போயிடும்.
முடிஞ்சிடும், சோலி முடிஞ்சிடும். இது வந்து இந்த சுழற்சி வந்து கண்டிப்பா நடக்கணும். ஒரு 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் அப்படியே எக்ஸ்டென்ஷனே ஆகாம அவளுக்காகவே இவன் வந்து எல்லாத்தையும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போயிட்டே இருக்காங்கன்னா ஒரு செகண்ட் பாயிண்ட் ஆஃப் டைம்ல இவனுக்கு கடுப்பாயிடும். இது என்னடா இது வாழ்க்கை, அவன் 20 ஆண்டுகள் கழிச்சு அவனுடைய பழைய நிலைமைக்கு போக முடியுமா? நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு 10-15 நாள் இருக்கான் நம்மளுடைய, அதாவது டெய்லியும் வந்து வெளியில வாக்கிங் போறவன் இப்போ ஒரு 10-15 நாளா போக முடியல அப்படின்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில எந்திரிச்சு தனியா வெளில போக ஆசைப்படுறான் அப்படின்னா போயிட்டு வந்துட்டான் அப்படின்னா அவனுக்கு ஒரு மன நிறைவா இருக்கும். இல்ல போக முடியாம எது போறப்ப எதுக்கு போறீங்க, நான் இங்க இருக்கேன்ல, வாக்கிங் போறது என்னையும் கூட்டு போங்க இல்லாட்டி அப்படின்னு சொன்னா அடுத்த நாள் வந்து அந்த பெண்ணையும் கூட்டு போக முயற்சி பண்ணுவான். கூட்டு போறப்ப அந்த பெண்ணால வர முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும். இவனுக்கு வந்து பயங்கர மன அழுத்தம் ஆயிரும். இது சிம்பிளா வாக்கிங்ல இருந்து எல்லா விஷயத்துக்கும் இது உண்டு. அவனுடைய இயல்பாக அவன் பழகியது எல்லாமே விட்டு கொடுத்து ஒரு நாள் வந்து அதை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைப்பான். நினைக்கிறப்பதான் இந்த எக்ஸ்டென்ஷன் நடக்கும். அதை பண்ணி பார்த்துட்டு வந்துரு, போயிட்டு வந்துரு, வாக்கிங் தானே போயிட்டு வந்துரு அப்படின்னு சொன்னோம்னா அது எக்ஸ்டெண்ட் ஆகி உடனே வாக்கிங் போயிட்டு வந்தோடனே அது ஒரிஜினல் ஸ்டேட்டுக்கு வந்துடும். அந்த நேரத்துல பெண்கள் வந்து மனமும் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும், ஆதரவுகள் கொடுக்கணும். போயிட்டு வந்தோடனே என்ன வாக்கிங் போயிட்டு வந்தது உங்களுக்கு ரிலாக்ஸ்டா இருந்ததா, திருப்பி அடுத்த வாரம் இதே மாதிரி போங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாக்கிங்னால எக்ஸ்டென்ஷன் நடக்காது, அது வேற ஏதாவது இன்னொரு விஷயத்துக்காக நடக்கும். ரைட்? ஸோ இதைத்தாங்க ஜான் கிரே அவர்கள் சொல்றாரு. அவர்கள் வந்து வெளியே செல்லும் போது அவர்கள் வந்து துரத்தி செல்லக்கூடாது, திருப்பி உள்ளே வரும்போது அடித்து விரட்டக்கூடாது. ஓகே. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாரு, ஒரு ஆண்கிட்ட பேச வேண்டிய நேரம், உகந்த நேரம், நீங்க வந்து அவங்கள்ட்ட காது கொடுத்து அவங்க நம்ம சொல்றதை வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க. ஒரு ஆண்கிட்ட பேசுறதுக்கு சரியான நேரம் எது தெரியுமா? அவன் வந்து விலகி செல்றான், சென்றுட்டு திருப்பி உள்ள வர முயற்சி பண்றான் இல்லையா, உள்ள வந்துகிட்டு இருக்கான் உங்களை நோக்கி. அதாவது வெளில போறப்ப உங்கள்கிட்ட எதுவுமே எந்த செயல்பாடு எதையுமே காட்டிக்க மாட்டான். ஆனா உங்களுக்கு உள்ள ரீதியா மன ரீதியா தெரியும், நம்மளை விட்டு விலகி போற மாதிரி பெண்ணுக்கு தெரியும். ஆனா ஆணுக்கு அது தெரியாது. அவன் வந்து அவன் இயல்பா இருப்பான். திருப்பி உள்ள வர்றப்ப அவன் வந்து இயல்பா தான் வருவான், உங்கள்கிட்ட சொல்லிட்டுலாம் அவன் போக மாட்டான். ரைட்? சோ திருப்பி இயல்பா உள்ள வர்றப்ப அந்த நேரத்துல ஒரு பெண் வந்து பேச ஆரம்பிக்கலாம். எதுனாலும் கருத்து பரிமாற்றம் எதுவாக இருந்தாலும் ஒரு பெண்கிட்ட அந்த நேரத்துல நீங்க வந்து பேச ஆரம்பிக்கலாம். ஆக பெண் வந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆணுக்கு அவனுக்கான சுதந்திரத்தை வந்து கொடுக்கணும். அவன் சுதந்திரத்தை, அவன் வந்து தனிமையை, அவனுடைய பழைய நிலையை, அவனுக்கு ஏதோ ஒண்ணு ஆசைப்பட்டதை அவன் அறியாமலேயே அந்த மனம் வந்து தேடும் போது நம்மளை விட்டு, அதாவது பெண் வந்து நம்மளை விட்டு விலகி செல்ற மாதிரி பெண்ணுக்கு தெரியும். ரைட்? ஆனா விலகி எங்கேயும் செல்ல முடியாது, செல்ல மாட்டான். திரும்பி கொஞ்சம் கொஞ்சமா பழைய நிலைமைக்கு வர்றதுக்கு தான் வாய்ப்புகள் ஜாஸ்தி. வரவிடாம பண்றது யாரு அப்படின்னா பெண் தான். எப்ப இப்படி விலகி போயிட்டு இருக்கப்ப இழுத்து புடிச்சு போகாத, எங்கேயும் போகாத, எதுவும் பண்ணாத, என்ன பண்ணாலும் என்னைய கூட்டிட்டு போ, எங்க போனாலும் என்ன நானும் வர்றேன் கூடவே. ஒரு சில விஷயங்கள் வந்து அவன் ஒரு சில இடத்துக்கு தனியா போகணும் அப்படின்னு ஆசைப்படுவான். ஆனா நான் கூட தான் வருவேன் கண்டிப்பா அப்படின்னு சொல்லி அடம் பண்ணி போட்டு அவனை மாத்திருப்பான். அவனை வந்து மாத்திருப்பான், அவளுக்காக வந்து எல்லாத்தையுமே மாத்திருப்பான். எங்க போனாலும் அவ கூட தான் போகணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே மாத்திருப்பான். இருந்தாலும் அவனுக்கு அந்த பழைய ஞாபகங்கள் வந்து வரும். ஒரு தடவை அந்த இடத்துக்கு போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி, இப்ப காவேரி ஆத்துக்கரையில போய் ஆத்த பார்த்துட்டு வரணும் அப்படின்னா அன்னைக்கு வந்து கூப்பிடுவோம். மனைவி வந்து கூப்பிட்டா மனைவி வந்து வரலன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்காக தனியா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வந்து தோணும். அன்னைக்கு இவ போகவும் விட மாட்டான், அவளும் வரமாட்டான், என்னை விட்டு போகாத இங்கேயே இரு அப்படின்னு சொல்லி. அது வந்து இந்த ரப்பர் பேண்ட் கணக்கு தான், இழுத்துரும் கொஞ்சம். அன்னைக்கு சரி போயிட்டு வாங்க, நாமளும் கூட வர முடியல அப்படின்னு நீங்க போயிட்டு வாங்க, நான் வந்து சமைச்சு வைக்கிறேன், வந்ததுக்கப்புறம் நம்ம சேர்ந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆனது. காவேரி ஆத்துக்கு போயிட்டு திருப்பி காவேரி கரையில போய் இன்னும் கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு பாலத்துல ஏறி நின்று அங்க இங்கேயும் பார்த்துட்டு வந்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் மறுபடியும் இணக்கமாயிரும். இது எடுத்துக்காட்டுக்கு நான் எங்க வீட்டுல நடக்கிற விஷயங்களை வந்து உங்களுக்கு சொல்றேன். இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா இருக்கும். இது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மத்தியில இப்படி விலகி செல்றப்ப ஆண் வந்து பெண் மேலேயோ பெண் வந்து ஆண் மேலேயோ சந்தேகம் வந்து கொள்ளக்கூடாது, பேச வந்து வற்புறுத்தக்கூடாது. விலகி செல்றப்ப பேசுறதுக்கான சரியான நேரம் என்னன்னு ஜான் கிரே அவர்கள் சொல்லியிருக்காரு. திருப்பி உங்கள்கிட்ட இணக்கமா நெருங்கி வர்ற மாதிரி எப்படி உங்களுக்கு அவன் வந்து விலகி போகும்போது உங்களுக்கு உணர்வு ரீதியா உள்ள ரீதியா உங்களுக்கு தெரியுது இல்லையா, இவன் வந்து நம்மளை விட்டு விலகி போற மாதிரி தெரியுதுன்ட்டு. அதே மாதிரி அவன் நெருங்கி வரும்போதும் உங்களுக்கு தெரியும். அந்த நேரத்துல நீங்க பேச ஆரம்பிக்கலாம். அது வந்து சரியான நேரமா இருக்கும் அப்படின்னு சொல்றாருங்க. ஆக ஒரு ஆணும் வந்து இந்த மாதிரி விலகி போறப்ப பெண்ணை வந்து முற்றிலுமாக தவிர்த்து விடக்கூடாது. அதாவது அவள் வந்து ஏதாவது பேச நினைக்கிறா அப்படின்னா பேசவாவது நினைக்கிறோம், அதாவது பேசுறத கேட்கவாவது நினைக்கிறோம். கேட்கறது வந்து ஒரு கலை, அது வந்து பயிற்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி முந்தைய அத்தியாயத்தில் நம்ம சொன்னோம் இல்லையா. அவன் வந்து விலகிதான் போறான், இருந்தாலும் அவன் சொல்வதற்கு பதில் சொல்லவில்லை. அதான் ஒரே ஆளே பேசுற மாதிரி இருக்கும். அந்த விலகி போறப்ப எப்படி ஒரு கான்வர்சேஷன் சொல்றேன் இந்த மாதிரி இருக்குங்க. ஒரு பெண் வந்து ஒரு ஆண் வந்து வர்றான், ஆபீஸ்ல இருந்து வர்றான். பெண் வந்து அவளும் ஆபீஸ்ல இருந்து வந்துட்டு கேட்கறான், இன்னைக்கு நாள் எப்படி போச்சு? போச்சு, ஏதோ போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு திரும்பி போயிடுறான். ஆபீஸ்ல எதுவும் பிரச்சனையா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எப்பொழுதும் இருக்கிற பிரச்சனை தான். சரி என்ன சாப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். நீ எதை போட்டாலும் எனக்கு ஓகே தாம்மா, சாப்பாடு ஓகே. சாப்பிட்டுட்டு நம்ம காவேரி கரைக்கு போக போறோமா, காவேரி ஆத்து பாலத்துல போய் வெளில பார்க்க போறோமா, நீ என்னம்மா நினைக்கிற, போகணும்னா போகலாம், போவேணாம்னா போவேணாம் அப்படிமா. இதெல்லாமே வந்து அவளுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, ஒரு ஆண் வந்து நம்மளை விட்டு விலகி செல்ற மாதிரி தெரியும். ஓகே, அந்த நேரத்துல போயிட்டு அவனை வற்புறுத்தக்கூடாது. இந்த புரிதல், அதாவது விலகி செல்லும் போது அவனுக்கு விலகி செல்றாங்கிறது தெரியுற மாதிரி நெருங்கி வர்றப்பையும் ஒரு சில கான்வர்சேஷன் அந்த பெண்ணுக்கு புரிந்துவிடும்.
அந்த நேரத்துல அவர்கள் வந்து பேசுவதை வந்து என்னென்னலாம் பேசணும்னு நினைக்கிறாங்களோ அந்த நேரத்துல பேசலாம். இதை தாங்க வந்து ஜான் கிரே அவர்கள் வந்து ஆண்கள் வந்து ரப்பர் பேண்ட் மாதிரி அப்படின்னு சொல்றாரு. இது வந்து அவர்களுடைய இயல்பு, இயற்கை. அது வந்து அவங்க பிளான் பண்ணி திட்டமிட்டு வெளில போகணும் அப்படின்லாம் போறதில்லை. இந்த புரிதல் வந்து பெண்களுக்கு வேணும். ஆண்களும் வந்து அது தெரியாதவர்கள் தெரிந்து கொண்டு எவ்வளவு சீக்கிரமா ரப்பர் பேண்ட்ல இருந்து எக்ஸ்டென்ஷன்ல இருந்து திருப்பி க்ளோஸா வர முடியுமோ வந்துடணும். அந்த க்ளோஸா எவ்வளவு க்ளோஸா சீக்கிரமா எவ்வளவு சீக்கிரமா வர்றாங்க அப்படின்றது பெண்ணுடைய கையில் தாங்க இருக்குது. அதுக்கு அந்த மொழிகள் எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமான வேலை செய்யும். இது வந்து உரையாடல் அப்படின்றதுல இதுவும் ரொம்ப முக்கியங்க. அதாவது விலகி போறப்ப உரையாடல் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி நெருங்கி வர்றப்பையும் உரையாடல் ரொம்ப முக்கியம். விலகி போறப்ப பேச்சுவார்த்தைகள் எவ்வளவு தூரம் கம்மியா குறை கூற விடக்கூடாது. முக்கியமா விலகி போறப்ப ஒரு குறையா சொல்லிடக்கூடாது. குறையா சொன்னோம் அப்படின்னா கோபம் அதிகமாகி இந்த ரப்பர் பேண்ட் இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகி பீற அளவுக்கு போயிடும். ஆக இந்த தலைப்புல இதை பத்தி தாங்க அவர் பேசுறாரு. அடுத்த தலைப்புல பெண்கள் வந்து அலைகளை போல அப்படின்னு சொல்றாருங்க, வேவ்ஸ் மாதிரி அப்படின்னு சொல்றாரு. அதை வந்து நம்ம அடுத்த வாரம் பார்ப்போம். எல்லாருக்கும் நன்றி.